பேசுறது கொஞ்சம் தயங்குவாங்க ஒரு ஆசிரியர் இருந்துட்டு. நான் ஏதோ ஒரு தைரியத்துல கூட தைரியமா பேசினேன். அமைச்சர் ஐயா மேடையில் உட்காந்துருந்தாங்க, அங்கேருந்து ஒரு 5 நிமிடத்துக்கு கூட பேசினேன். நிறைய பேர் இடத்துக்குள்ள பேசியிருக்கிறேன், பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் உங்கள்கிட்ட பேசினா மட்டும்தான் கொஞ்சம் பயமா இருக்குது மனசுக்குள்ள. அது ஏன்னு தெரியல. நான் என்ன பெருசா பயப்படுறேன், நம்ம பாட்டியே சொல்லுவா. யார் நம்ம பாட்டி? நம்ம எல்லாருக்கும் பாட்டி யாரு? ஔவையார் பாட்டி. வெரி குட், ரொம்ப மகிழ்ச்சி. அவ்வை பாட்டி சொல்லுவா, கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி, சிறுகதலி தண்டுக்கு நானும், பெருங்கானில் காரருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈரிரவு துஞ்சாது என் கண்ணன். நம்ம பாட்டி ஒரு பாட்டு சொல்லி வச்சிருக்கிறா. என்னவாமா? கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி. இருக்கிற மரத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம் கருங்காலி மரம். அந்த கருங்காலி மரத்தை கோடாரி வச்சு ஒரு போடு போட்டோம்னா அந்த மரமே ரெண்டா பொளந்து போயிருமா. அந்த கோடாலி அவ்வளவு ஸ்ட்ராங்கானது. கருங்காலி மரத்தையே உடைக்கக்கூடிய அளவுக்கு பலமான.